அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் 2 எக்ஸாமில் கொஷின் பேப்பரை எப்படி download பண்ணுறது, ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு பேப்பர் எப்படி upload பண்ணுறங்கிற டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. So இப்போ நம்ம வந்து வீடியோக்கு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்போம், google classroom அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம் அந்த கிளாஸஸில். ஸோ அந்த google classroom இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். google classroom பார்த்தீங்கன்னா 4 கிளாஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். 4 சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 4 கிளாஸ் டிஸ்பிளே ஆகும். இல்லை 3 சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்குது அப்படின்னா 3 கிளாஸஸ் மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதில் இன்னைக்கு எக்ஸாம் எதுவோ ஸோ அந்த கிளாஸுக்கான கோடை டச் பண்ணுங்கள். அந்த இமேஜ் இருக்குல்லையா அதை டச் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி எக்ஸாம் வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த கிளாஸஸ் கிரியேட் பண்ணது யாராக இருப்பாங்க அப்படின்னா, அந்த சப்ஜெக்ட் யார் எடுக்கிறாங்களோ அந்த சாரோட நேம் தான் டிஸ்பிளே ஆகும். அவர் தான் அந்த கிளாஸ் கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து லிங்க் சென்ட் பண்ணியிருப்பாரு. நீங்கள் அது மூலமாக தான் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த சாரோட நேமை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி எக்ஸாம் என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா சப்ஜெக்ட் கோடை வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 4 0 போட்டு 2 இருக்கு இல்லையா, ஸோ அந்த செகண்ட் சப்ஜெக்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டச் பண்ணுறேன். ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு என்னென்ன போஸ்ட் பண்ணாங்களோ அது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் டிஸ்பிளே ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஆப்ஷனில் தான் டிஸ்பிளே ஆகும். ஸ்ட்ரீம் தான் நமக்கு வந்து என்ன டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அதில் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து அவங்க upload பண்ணது, ஆன்சர் ஸ்கிரிப்ட் upload பண்ணதுக்கான லிங்க்கு, ஸோ அது எல்லாமே இதில் எது டிஸ்பிளே ஆகும் அப்படின்னா ஸ்ட்ரீமில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை கவனிச்சாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் CAT 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கொஸ்டின் பேப்பர் CAT சிம்பிளாக கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, நிறைய சார் மேடம் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் 2 அப்படின்னு ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஆன்சர் ஸ்கிரிப்ட் upload னு இருக்கும். அதே போல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா. ஸோ இதில் வந்து நமக்கு இன்றைக்கான கொஸ்டின் பேப்பர் download பண்ணணும் அப்படின்னா continuous assessment 2 question paper அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதை டச் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் பேப்பர் download பண்ண முடியும். இல்லை பக்கத்தில் கிளாஸ் ஒர்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா பாட்டமில், ஸோ அதை டச் பண்ணி பார்த்தாலும் ஸோ உங்களுக்கு வியூ வந்து டிஸ்பிளே ஆகும் நீட்டாக. ஸோ டைட்டில் ஆர்டரில் வரும். ஸோ அதுலேயும் போய் நம்ம என்ன பண்ணலாம், கொஸ்டின் பேப்பர் download பண்ண முடியும். ஸோ அதிகபட்சம் என்ன பண்ணால் ஸ்ட்ரீமில் தான் எல்லாரும் download பண்ணுவோம். ஸோ ஸ்ட்ரீம் ஆப்ஷனுக்கே வந்துருங்க. ஸோ கிளாஸ் ஒர்க்லையும் பாருங்கள். ஸோ ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டு ஸோ இன்னைக்கு இதுக்கான கொஸ்டின் பேப்பர் இருக்கும் இல்லையா, continuous assessment 2 question paper அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து நமக்கு என்னென்னா கொஸ்டின் பேப்பர் டிஸ்பிளே ஆகும். PDF ஃபைலாக தான் போட்டிருப்பாங்க. ஒரு code number .pdf file name இருக்கும். அந்த PDF ஃபைலை டச் பண்ணுங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் நமக்கு வியூ ஆகும். ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணால் download பண்ணணும். download பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேலே டாப்பில் வந்து ஸ்கொயர் பாக்ஸ் போட்டு ஒரு ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்க. இப்போ நம்மளோட கொஸ்டின் பேப்பர் எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னா google டிரைவ்ல போய் ஸ்டோர் ஆகும். google டிரைவ்ல ஸ்டோர் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நம்ம இதை பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை download பண்ணிக்கலாம். download பண்ணுறதுக்கு மேலே டாப்பில் இருக்கக்கூடிய 3 dote டச் பண்ணுங்க. ஸோ அதில் வந்து download அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஸோ கொஸ்டின் பேப்பர் நமக்கு download ஆயிரும். ஓகே, நம்ம கொஸ்டின் பேப்பர் download ஆகிடும். ஸோ இப்போ இந்த download ஆன கொஸ்டின் பேப்பர் எங்கே ஸ்டோர் ஆயிருக்கும் அப்படின்னா நம்மளோட இன்டர்னல் ஸ்டோரேஜில், நம்மளோட ஃபோனில் இன்டர்னல் ஸ்டோரேஜில் download அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஸ்டோர் ஆயிருக்கும். ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணியாச்சு, download பண்ணியாச்சு. ஸோ அதை விட்டு நம்ம பேக் வந்துடலாம்.
ஸோ இப்போ நம்ம என்ன எக்ஸாம் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். எக்ஸாமை எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஆன்சர் ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம். ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஷின்ஸ்க்கு ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. ஓகேங்களா? 2 ஹவர்ஸில் என்ன எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அகைன் நம்ம அந்த ஃபோட்டோ எடுக்கிறது, பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது, ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும். இல்லை தெரியாதவங்களுக்கு நான் அதுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கான டீட்டெயில் அந்த வீடியோவோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது, எப்படி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக கிடைக்கும். ஸோ பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அகைன் வந்து Google classroom open பண்ணுறோம். இப்போ வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு பேப்பர் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா upload பண்ண போகிறோம். அகைன் நமக்கு இன்னைக்கு சப்ஜெக்ட் தானே, நமக்கு என்னன்னா 4 0 2 இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த சப்ஜெக்ட் தான் கொஸ்டின் பேப்பர் download பண்ணணும். ஸோ அகைன் வந்து அந்த இமேஜ் வந்து டச் பண்ணணும். ஸோ அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா CAT 2 answer script upload இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஆன்சர் ஸ்கிரிப்ட் என்ன பண்ண போறோம்னா நம்ம எழுதின பேப்பர் வந்து பிடிஎஃபாக மாற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து upload பண்ண போகிறோம். ஸோ டச் பண்ணுங்கள். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு CAT 2. So next இருக்கிறது வந்து இன்ஸ்டிடியூஷன் கோடு, தென் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டோட கோடு, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் கோடு இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த அட்டாச்மெண்ட்ஸ் கீழே இருக்கக்கூடிய அந்த டைட்டில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு Google form open ஆகும். அதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட ஆன்சர் ஷீட்டை வந்து upload பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்போம், தப்பாக பேப்பரை டச் பண்ணியிருப்போம், அல்லது கொஞ்சம் லாஸ்ட் டைம் வந்து தடுமாறுன இந்த பிளேஸ் தான். ஸோ இப்போ இது பண்ணுங்கள், இதை டச் பண்ணுங்கள். ஏதோ ஒரு ப்ரௌசரில் என்னன்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். நான் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணுறேன். க்ரோமில் அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை வந்து கிளியராக கொடுத்துருங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கேட்டிருப்பாங்க, நம்மளோட மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. ஸோ மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுங்க. ஸோ மெயில் ஐடியை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ மெயில் ஐடி கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட இன்ஸ்டியூஷன் கோடு கேட்கும். ஸோ இன்ஸ்டியூஷன் கோடு என்னன்னு கேட்டுட்டு ஸோ அதை கொஞ்சம் கிளியராக கொடுத்துருங்க. தென் வந்து அடுத்தது நம்மளோட ரெஜிஸ்டர் நம்பர். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன். இன்ஸ்டியூஷன் கோடு வந்து ஸோ உங்கள் காலேஜோட கோடு என்னன்னு கேட்டு அது கரெக்டாக கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட நேமு பொறுமையாக செய்யுங்க, அவசரம் இல்லை. அதே போல் ஒரு டைம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து upload பண்ணிட்டா செகண்ட் டைம் வந்து upload பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கணும், மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பொறுமையாக கொஞ்சம் செய்யுங்க. தென் வந்து சப்ஜெக்ட் கோடு, ஸோ அன்னைக்கு எக்ஸாம் என்னவோ அதுக்கான சப்ஜெக்ட் கோடு அது கொஸ்டின் பேப்பர்லேயும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்லேயே டாப்பில் இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் அதை கவனிக்கிறதே இல்லை. இந்த ஃபார்மோட டாப்பில் கட்டாயம் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா CAT 2க்கு அப்புறம் இருக்கிறது கண்டிப்பாக என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களோட காலேஜ் கோடாக தான் இருக்கும். அதே போல் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த 4 digit 5 digit number ஒன்று இருக்கும், அது வந்து லாஸ்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் கடைசியாக அந்த இதில் லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த சப்ஜெக்டோட கோடாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஆர்டர் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகேவா? இப்படி தான் எல்லாருமே ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ லாஸ்ட்டில் இருக்கிறது சப்ஜெக்ட் கோடு, தென் வந்து CAT 2க்கு அடுத்தது இருக்கிறது வந்து இன்ஸ்டியூஷன் கோடாக தான் இருக்கும். ஸோ அதனால் இன்ஸ்டியூஷன் கோடும் சப்ஜெக்ட் கோடும் நம்ம இங்கேயே பார்த்து டைப் பண்ணிக்கலாம். இந்த ரெஜிஸ்டர் நம்பர் நமக்கு தெரியும், நம்மளோட பேர் நமக்கு தெரியும். ஓகே, அடுத்து அஞ்சாவது ஆப்ஷன் வந்து ஃபைல் வந்து upload பண்ணணும். இதுக்கான வீடியோ தான் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கான டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வேணால் ஒரு டைம் பார்க்கணும் பாருங்க. ஓகேவா? இது எங்கே ஸ்டோர் ஆயிருக்கும் அப்படின்னா நம்மளோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் அந்த ஃபைல் இருக்கும். ஸோ இப்போ என்னம்னா ஆட் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா ஸோ ஃபைல் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். நம்ம மொபைல்லேருந்து ஃபைலை செலக்ட் பண்ண சொல்லும். So select file from your device அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். ஸோ நம்ம மொபைல்லேருந்து ஃபைலை எடுக்கணும். ஸோ என்னோட மொபைலில் ஃபைல் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா ஃபைல் மேனேஜரில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் வச்சுருக்கேன். ஓகே, ஃபைல் மேனேஜரில் நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்கும். ஸோ நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா ஃபைல் மேனேஜரில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஏற்கனவே நான் க்ரியேட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டெஸ்ட் அப்படிங்கிற ஃபோல்டரில் அகெயின் டெஸ்ட் 1 அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் அதுக்குள்ளே இருக்குது, சப் ஃபோல்டர். ஸோ அதில் என்னோடய ஃபைல் வந்து என்ன பண்ணிங்கன்னா இருக்குது, PDF file. So அதை வந்து டச் பண்ணுங்கள். இப்போ இங்கே தான் ஆப்ஷன் கேட்குது. ஸோ ஃபைல் வே. ஓகேங்களா? ஸோ எதுவும் கேட்கல அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா இங்கே upload அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பட்டனை வந்து என்ன பண்ணுங்கன்னா டச் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபைல் வந்து இங்கே லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கொடுத்துட்டோமா அப்படிங்கிறது ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கங்க. சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாமே நம்மளோட டீட்டெயில் தான் கரெக்டாக கொடுத்துருக்குமா, நம்மளோட மெயில் ஐடி தான் கொடுத்துருக்குமா, நம்மளோட இன்ஸ்டியூஷன் கோடா, நம்ம ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக, நேம் கரெக்டாக, தென் வந்து சப்ஜெக்ட் கோட் கரெக்டாக, ஃபைல் கரெக்டாக upload ஆகிருக்கான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ ஏன் அப்படின்னா ஒன் டைம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா செகண்ட் டைம் என்ன பண்ண முடியாது, பேப்பரை வந்து நம்ம upload பண்ண முடியாது. ஸோ அதனால் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கங்க. அதே மாதிரி கரெக்டான டைமுக்குள்ளே பேப்பர் சப்மிட் பண்ணிடுங்க. இப்போ சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்க. நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பேப்பர் வந்து கரெக்டாக சப்மிட் ஆயிடுச்சு. Response submitted and assignment marked as done. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஓப்பன் அசைன்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த பட்டனை டச் பண்ணுங்க. எங்கே போகணும் அப்படின்னா google classroom தான் போகணும். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணால் google classroom அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுங்க. அகைன் நமக்கு எங்கே வரும் அப்படின்னா நம்மளோட google classroom தான் வந்து நிற்கும். ஸோ இங்கிருந்தால் நம்ம போனோம் இல்லையா, இந்த கீழே கவனிச்சிங்கன்னா your work அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரோ இருக்கும். ஓகேங்களா? அந்த ஏரோவை என்ன பண்ணுங்க அப்படின்னா மேலே ஸ்வைப் பண்ணணும். மேலே என்ன பண்ணுங்க அப்படின்னா தள்ளி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஆட் அட்டாச்மெண்ட்டை நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. அதுக்கு கீழே இருக்கு இல்லையா மார்க்கஸ் டன்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ அந்த பட்டனை வந்து டச் பண்ணுங்க. இப்போ அகைன் ஒரு இமேஜ் நமக்கு வந்து மெசேஜ் வருது. அதுலேயும் மார்க் அஸ் டன் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து டச் பண்ணுங்க. இப்போ என்ன வரும் அப்படின்னா ஒர்க் சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த பிளேஸ்ல என்ன இருக்குது அப்படின்னா அன்சப்மிட்டட் அப்படின்னு வந்துருச்சு இல்லையா? ஸோ இப்போ நம்மளோட ஒர்க் வந்து ப்ராப்பராக சப்மிட் ஆயிடுச்சு நம்ம பேப்பர். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக செய்யுங்க. அதே போல் நெக்ஸ்ட் எக்ஸாம் செய்யும்போது நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், ஃபைல் செலக்ட் பண்ணும்போது ஸோ எஸ்டர்டே என்ன பண்ணோமோ அந்த பேப்பருக்கு இது மாற்றி செலக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஏற்கனவே செஞ்சு இல்லைங்க இன்னைக்கு எழுதின எக்ஸாமோட பிடிஎஃப் ஃபைலை வந்து நம்ம சேஃபாக ஒரு இடத்துல மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு பிளேஸில் மூவ் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கான பேப்பர் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுங்க, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுங்க. தென் வந்து என்ன பண்ணுங்க, என்ன நேமில் ஃபைல் ரீநேம் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த நேமில் சேவ் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து என்ன பண்ணால் இப்போ என்ன பண்ணணுமோ அதே போல் அந்த google ஃபார்மை டச் பண்ணணும். ஸோ ஃபைல் செலக்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஒர்க் வந்து ப்ராப்பராக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ வந்து எல்லாமே பேக் வந்துடலாம். ஓகேவா? நம்மளோட ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அடுத்த எக்ஸாம் செய்யும்போது அடுத்த இமேஜ் வந்து டச் பண்ணிவிட்டு அதே போல் கொஸ்டின் பேப்பர் download பண்ணணும். தென் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் upload பண்ணணும். Thank you.